வணக்கம். சென்னை கோபாலபுரத்தில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு குத்துச்சண்டை அகாடமியில் ஜூன் பத்து முதல் பனிரெண்டாம் தேதி வரை மாநில அளவிலான ஜூனியர் ஆண்கள் மற்றும் பெண்கள் குத்துச்சண்டை போட்டி நிறைவு பெற்றது. நிகழ்வில் சிறப்பு அழைப்பாளராக காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற குழு தலைவருமான எஸ். ராஜேஷ்குமார், தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டி மாநில அமைப்பு செயலாளர் எஸ். ராமோகன், மாநில மீனவர் அணி தலைவர் ஜார்ஜ் ராபின்சன், தமிழ்நாடு காங்கிரஸ் விளையாட்டுத்துறை தலைவரும் தமிழ்நாடு குத்துச்சண்டை கழக இணை செயலாளருமான பெரம்பூர் நிசார் ஆகியோர் கலந்து கொண்டு இறுதிப் போட்டியினை துவக்கி வைத்தனர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய காங்கிரஸ் கட்சியின் சட்டமன்ற குழு தலைவர் எஸ். ராஜேஷ்குமார் அவர்கள் தெரிவித்திருப்பதாவது: தமிழ்நாடு மாநில அளவில் இந்த போட்டிக்கு சுமார் முன்னூற்றுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு விளையாடி வருகின்றனர். இந்த போட்டி உலக அளவில் குத்துச்சண்டை போட்டியானது தமிழகத்தில்தான் முதன் முதலில் உருவானது. வீரமிக்க விளையாட்டை அந்த காலத்தில் இருந்து இந்த காலம் வரை தொடர்ந்து நடைபெற்று வருவது வரலாற்று சாதனையாகும். இந்த போட்டியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் வெற்றி பெற்று பல்வேறு சாதனைகள் படைக்க வேண்டும். மேலும் தமிழ்நாடு அரசு இந்த போட்டிக்கு தேவையான அனைத்து உதவிகளும் தமிழகத்தின் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் விளையாட்டுத்துறைக்கு தேவையான அனைத்து உதவிகளும் செய்து வருகிறார் என்று கூறினார். மேலும் அவர் பேசுகையில், குத்துச்சண்டை போட்டியினை ஏற்பாடு செய்திருந்த சைன் குத்துச்சண்டை அகாடமிக்கும் அதற்கு உறுதுணையாக இருந்த அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டார்.
தொடர்ந்து மூன்று நாள்கள் இந்த ஜூனியர் குத்துச்சண்டை போட்டி சைன் அகாடமி சார்பில் இது இங்கே நடத்தப்படுகிறது. இதுல கலந்து கொண்டிருக்கக்கூடிய கலந்து கொண்டிருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு முன்னூறுக்கும் மேற்பட்ட வீரர்கள் வீராங்கனைகள் இங்கே கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த போட்டி வந்து பார்க்கும்போது உண்மையாகவே மிகவும் மதிப்பு அளிக்கக்கூடிய வகையில் இந்த போட்டி நடைபெறுகிறது. அதே போல இந்த குத்துச்சண்டை போட்டியை பொறுத்தவரையில இன்னைக்கு இங்க நிறைய பேர் அந்த போட்டியில கலந்து தேசிய அளவிலும் சரி சவுத் ஏசியா அளவிலும் சரி வெற்றி பெற்ற பெரிய பெரிய வீரர்கள் இருக்காங்க. உலகத்துல முதன் முதலாக தோன்றியது குத்துச்சண்டை. ஏன்னா வந்து இப்போ எந்த எந்த நாட்டிலையும் இந்த குத்துச்சண்டை போட்டி, அதாவது பாக்ஸிங் வந்து இருக்கும். அந்த அடிப்படையில இது ஒரு பழமை வாய்ந்த போட்டி. இன்னைக்கு த தமிழ்நாடு அரசினுடைய சார்பில் இங்க இந்த போட்டி நடைபெறுகிறது. அந்த போட்டியில நானும் என்னுடைய மதிப்பிற்குரிய ராம்மோகன் அவர்களும் இங்கே கலந்து கொண்டிருக்கோம். இங்கே விளையாடக்கூடிய வீரர்கள் வீராங்கனைகள் இன்னும், அதாவது இன்னைக்கு தேசிய அளவில் பரிசு பெற்றவர்களாக இருக்கின்றோம். இவங்க தமிழ்நாட்டிலிருந்து மணிமேகலை அவர்கள், அவர் கலைவாணி கலைவாணி அவர்கள் தமிழ்நாட்டிலிருந்து கலைவாணி அவர்கள் தெற்காசிய அளவில் சாதனை படைத்தவர். அந்த அடிப்படையில கோல்டு அதான் கோல்டு மெடல் பெற்றவர்கள். அந்த அடிப்படையில இங்க இருக்கக்கூடியவங்க இன்னும் தமிழ்நாட்டுக்கு வலு சேர்க்கக்கூடிய அளவிலும் இந்திய அளவிற்கு வலு சேர்க்கக்கூடிய அளவிலும் வெள்ளி பதக்கங்கள், தங்க பதக்கங்கள் பெற வேண்டும் என்று நாங்கள் அவங்கள வாழ்த்துகிறோம். அங்க இந்த போட்டியை வந்து இன்னைக்கு நடைபெற அதை நடைபெறுவதற்கு காரணமாக இருந்த இந்த விளையாட்டுத்துறையாக இருக்கட்டும், அந்த சைன் பாக்ஸிங் அகாடமியா இருக்கட்டும், அவங்களையும் நாங்கள் வாழ்த்த கடமைப்பட்டுருவோம். அதே போல நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்தவரையில விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சராகவும் துணை முதல்வராக இருக்கின்ற நம்முடைய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மிக சிறந்த அளவில் இன்னைக்கு நான் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கேன். எங்க மாவட்டத்துல கூட ஒவ்வொரு தொகுதியிலையும் உள் விளையாட்டரங்கம் மூணு கோடி ரூபாய் அளவுல உள் விளையா மினி ஸ்டேடியம் அமைப்பதற்கு பணம் ஒதுக்கியிருக்காங்க. அந்த அடிப்படையில இன்னைக்கு விளையாட்டுத்துறைக்கு மிகவும் முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. முக்கியத்துவம் கொடுத்து அந்த போட்டியில வெற்றி பெற்றவர்களுக்கு அவர்களுக்கு ஊக்கத்தொகைகள், அவங்களுக்கு சன்மானங்கள், அவங்களுக்கு எல்லா துறைகளிலும் வேலை வாய்ப்புகள்லாம் வழங்கக்கூடிய அளவில் தமிழ்நாடு அரசும் சிறப்பாக இந்த விளையாட்டுத்துறையை நடத்தி கொண்டிருக்கிறது.
இதுபோன்ற போட்டிகளில் வெற்றி பெறுகின்றவர்கள் நேஷனல், இன்டர்நேஷனல் கலந்து கொண்டு வெற்றி பெறுபவர்களுக்கு அரசு துறையில் பணிபுரிய மிகப்பெரிய வாய்ப்பு, அதனை பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று கூறினார். இப்போது நடக்கின்ற அரசு ஒவ்வொரு தொகுதிகளிலும் சுமார் மூன்று கோடி அளவில் ஒரு சிறிய விளையாட்டு மைதானத்தை உருவாக்கி விளையாட்டை ஊக்கப்படுத்தி வருகின்றனர். அது வரவேற்கத்தக்கதாகும். விளையாட்டு போட்டிகளில் வெற்றி பெறுகின்றவர்களை ஊக்குவிக்கும் வகையில் தமிழக விளையாட்டுத்துறை அமைச்சர் நேரடியாக அழைத்து அவர்களுக்கு தேவையான அனைத்து உதவிகளையும் செய்து வருகிறார். அதனை பயன்படுத்தி கொண்டு விளையாட்டு வீரர்கள் முன்னேற்றமடைந்து தங்களுடைய வாழ்வினை மேம்படுத்த வேண்டும் என்று கூறினார். இதில் வெற்றி பெற்ற முதல் நான்கு நபர்களுக்கு எல்இடி தொலைக்காட்சி தமிழ்நாடு காங்கிரஸ் விளையாட்டுத்துறை மூலம் வழங்கப்பட்டு வருவதாகவும் அவர் தெரிவித்தார்.